ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல நம்ம யாரோட கதையை பார்த்துட்ருக்குறோம்? சுந்தரமூர்த்தி நாயனாரோட கதையை பார்த்துட்ருக்கோம். அவருக்கு வந்து இப்போ பூமியில் பேர் என்ன? நம்பி ஆரூரர். அவர் வந்து ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகும்போது சிவபெருமான் வந்து அவரை தடுத்து, நீ வந்து எனக்கு அடிமை, உங்கள் தாத்தாவே வந்து எனக்கு வந்து ஒரு ஓலை, அடிமை ஓலை எழுதி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து நம்பவே இல்லை. அப்போ வந்து அவர் அவங்க தாத்தா எழுதி கொடுத்த ஓலையை காமிக்கிறாரு. உடனே நம்பி ஆரூரர் என்ன பண்ணுறாரு? அந்த ஓலையை கோவத்தில் கிழிச்சு போட்டுடுறாரு. உடனே இவர் வந்து, நீ வந்து திருவெண்ணெய்நல்லூருக்கு வா, அங்கே தான் வேதம் அறிஞ்சவங்க நிறையா பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே நம்பி ஆரூரர் என்ன பண்ணுறாரு? சிவபெருமானை நோக்கி அவர் பின்னாலேயே போகிறாரு அப்படின்னு சொல்லி நேற்று வரைக்கும் பார்த்தோம். சரி, இன்றைக்கி அவங்களுடைய வழக்கை எப்படி முடித்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? திருவெண்ணெய்நல்லூரில் வேதம் அறிஞ்ச அந்தணர்கள் முன்னால் அந்த முதியவராக வந்திருக்கிற யார்? நம்மளுடைய சிவபெருமான். எல்லாரையும் பார்த்து, நாவலூரில் வாழும் இந்த நம்பி ஆரூரன் வந்து என் அன்பிற்குரிய அடிமையாவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடவுள் மேலே நம்ம பக்தி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா கடவுள் நம்மளை எப்போவுமே கைவிட மாட்டார் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வார்த்தை வந்து உதாரணம். எப்படி என் அன்பிற்குரிய அடிமையாவான் அப்படின்னு சிவபெருமானே சொல்கிறாரு. அதுக்கு சான்றாக நான் வந்து ஒரு ஓலை வச்சுருந்தேன், இவன் வந்து அதை கிழிச்சிட்டான், இப்போ வந்து அவனே இங்கே வந்து இங்கே வழக்காட வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே அந்தணர்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, மறைவோதும் அந்தணர்கள் வந்து மற்றவருக்கு அடிமையாக இருக்கிற வழக்கம் இந்த மாநிலத்தில் எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே சிவபெருமான வந்த முதியவர் என்ன பண்ணுறாரு? இவனோட தந்தையோட தந்தையான ஆரூரன் வந்து மனம் இசைந்து எழுதிய ஆளடிமை ஓலை ஒன்று என்கிட்ட இருக்குது அப்படிங்கிறாரு. உடனே அந்த அந்தணர்கள் எல்லாமே அந்த ஓலையை காமிங்க அப்படின்னு சொன்னதுமே அந்த முதியவர் என்ன பண்ணுறாரு? ஏற்கனவே வந்து என்கிட்ட ஒரு ஓலை இருந்தது, இவன் தான் அதை கோவத்தில் கிழிச்சு போட்டான். சரி, அந்த மூல ஓலையை நான் காட்டுவேன், ஆனால் அதுக்கு எந்த விதமான பங்கமும் ஏற்படாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்ட்டாங்க. சரி, நான் வந்து அந்த மூல ஓலையை காமிக்கிறேன், இவங்களுடைய பாட்டனோட கையெழுத்து வந்து இவங்க யாருக்குமே தெரியாது, அதனால் அவர் எழுதின பழைய ஓலை ஏதாவது இருந்துச்சுனாக்கா அதை எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள், அப்போ தான் நான் மூல ஓலையை காமிப்பேன் அப்படிங்கிறாரு. உடனே அவருடைய கையெழுத்து இருக்கிற மூல ஓலையும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு முதியவரான நம்மளுடைய சிவபெருமான் என்ன பண்ணுறாரு? அவரோட கையில் இருக்கிற ஓலையும் கொடுக்குறாரு. வாங்கி பார்த்தா ரெண்டுலேயுமே வந்து ஒரே கையில் தான் இருக்குது. அந்த மூல ஓலையில் என்ன எழுதியிருந்தது அப்படின்னாக்கா, திருநாவலூரில் இருக்கும் ஆதிசைவனாகிய ஆரூரன் எழுதி கொடுப்பதாவது, பெருமுனியான திருவெண்ணெய்நல்லூர் பித்தனுக்கு நானும் என் வழிமுறையில் வருகின்ற சந்ததியினரும் வழி வழியாக தொண்டு செய்து வருவோம் என்பதற்கு ஆதாரமாக உள்ளும் புறமும் ஒருமைப்பட்டு இந்த ஓலையை எழுதி கொடுத்தேன், இதற்கு என் கையெழுத்து அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஆரூரன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு.
இதுக்கு மேலே என்ன சான்று வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இனிமேல் நீ அவருக்கு வந்து தொண்டு செய்கிறதான்ப்பா உன்னுடைய கடமை அப்படின்னு சொல்லி தீர்ப்பும் சொல்லிடுறாங்க. உடனே நம்பியாரூரரும் என்ன பண்ணிடுறாரு, சரி எங்கள் தாத்தா எழுதி கொடுத்துட்டாருன்னா அதை என்னால் மாற்றவ முடியும் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்ட வாட்டி அந்த சபையில் இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, முதியவரே இந்த ஊரில் நாங்கள் உங்களை எங்கேயுமே பார்த்ததே இல்லையே, ஆனால் நீங்கள் இந்த ஊரில் வசிக்கிறதா சொல்கிறீங்களே, இந்த பெருமை மிகு திருவெண்ணெய் நல்லூரில் உங்கள் வீடு எங்கே இருக்குது, அந்த வீட்டை காமிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அந்த முதியவராக வந்திருக்கிற சிவபெருமான் என்ன பண்ணார், நீங்கள் யாருமே என்னை தெரிஞ்சுக்கவே இல்லையா, என்னை யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்னாக்கா என் பின்னாலேயே வாங்க காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், வேக வேகமாக போய் திருவருட்டுறை அப்படிங்கிற அந்த திருவெண்ணெய் நல்லூரில் இருக்கிற கோவிலுக்குள்ளார பூந்து மறைஞ்சு போயிடுறாரு. உடனே எல்லாரும் அப்படியே திகைச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. நம்பியாரூரர் மட்டும் என்ன பண்ணுறாரு, கோவிலுக்கு உள்ளார போய் அவரை வந்து பலவாறாவும் புகழ்ந்து பாடி கூவி அழைக்கிறாரு, சிவபெருமானே எனக்கு காட்சி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சிவபெருமான் வந்து உமாதேவியரோட ரிஷப வாகனத்தில் வந்து அவருக்கு காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்துட்டு முற்பிறவியில் வந்து நீ கைலாயத்தில் ஆலால சுந்தரனாக இருந்த, அதுக்கப்புறமேட்டு இந்த பெண்கள் மேலே நீ ஆசை வச்சதுனால இந்த பூமியில் பிறந்திருக்கிற உன்னுடைய ஆசையெல்லாம் தீர்ந்து நீ வந்து கைலாயத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தாய் பசுவோட குரலை கேட்ட கன்று மாதிரி நம்பியாரூரர் வந்து அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்து போய் தன்னுடைய கைகளை வந்து தலைக்கு மேலே தூக்கி அடியேன வழியை வந்து தடுத்தாட்கொண்ட உங்களுடைய கருணையை நான் என்னான்னு சொல்லுவேன் அப்படிங்கிறாரு. உடனே பலவிதமான இசைக்கருவிகள்லாம் முழங்குது. வானவர்கள் எல்லாமே வந்து அப்படியே பூமழை பொழியிறாங்க ஆலால சுந்தரரான நம்மளுடைய நம்பியாரூரர் மேலே. உடனே சிவபெருமான் வந்து நீ வந்து வழக்கு மன்றத்தில் வந்து என்னை வன்மையாக பேசினதில்ல, அதனால் இன்று முதல் நீ வந்து வன்தொண்டன் அப்படிங்கிற பெயர் பெறுவாய் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆசி கொடுத்துட்டு, நீ வந்து எனக்கு அன்பினால் செய்யக்கூடிய தொண்டு ஒன்று இருக்குது, எனக்கு விருப்பமான பலதிர அர்ச்சனைகளுள் பாட்டு தான் மிக சிறப்பானது, அதனால் இந்த மண்ணுலகில் நம்ம இன்சொல் தமிழால் பாடுவாயாக அப்படிங்கிறாரு. உடனே நம்பியாரூரருக்கு வந்து என்னை தடுத்தாட்கொள்ள வந்த தங்களை பற்றி நான் என்னான்னு பாடுறது, நான் வந்து உங்களை ரொம்ப வன்மையாக பேசிட்டேனே அப்படிங்கிறாங்க. உடனே சிவபெருமான் என்ன சொல்கிறாரு, நீ தான் என்னைய பார்த்து பித்தா அப்படின்னு சொல்லிட்டியே, அதனால் பித்தா அப்படின்னு நீ ஆரம்பியே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நம்பியாரூரர் என்ன தெரியுமா பண்ணாரு, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிகம் பாடுறாரு. அதை கேட்டதுமே சிவபெருமானுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இதே மாதிரி பல வகையாக நீ வந்து என்னுடைய புகழை பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் நம்பியாரூரை திருமணம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு மணப்பெண் இருந்தாங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க, ஆலால சுந்தரரான நம்பியாரூரரையே நினச்சிக்கிட்டு தவநெறியில இருந்து அவங்க முக்தி அடைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்பியாரூரரும் திருவெண்ணெய்நல்லூர்ல இருந்து திருநாவலூருக்கு வராரு. அங்கே இருக்கிற தேவர் பிரானை பணிஞ்சு ஒரு திருப்பதிகம் பாடுறாரு. அதுக்கப்புறமேட்டு திருத்துறையூருக்கு வந்து, ஆண்டவனே என்னை தவறான வழியில் செல்லாமல் தடுத்து ஆட்கொண்டுட்ட, இனிமே அடியேனுக்கு வந்து தவநெறியை தந்தருளணும் அப்படின்னு சொல்லி ஒரு திருப்பதிகம் பாடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.